அமுலாகின்றது நாளாந்த மின்வெட்டு. கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. தையிட்டி விகாரை மாற்றுக் காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை. யாழ் பல்கலைக்கழக முகாமைத்துவ பீட மாணவர்களிடையே மோதல். யாழில் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. டிஜிட்டல் திருமணத்தால் பெற்றோர்கள் அதிர்ச்சி. தலா ஒன்றரை மணி நேரம் சுழற்சி முறையில் மின் விநியோக தடையை அமுல்படுத்துவதற்கு இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. மின்வெட்டு நேற்றிலிருந்து அமுல்படுத்தப்பட்டது. நேற்று நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான யோசனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட திடீர் மின்தடையை அடுத்து நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களும் செயலிழந்துள்ளன. குறித்த இயந்திரங்களை மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைப்பதற்கு சுமார் நான்கு நாட்களாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரங்களின் செயலிழப்பினால் தேசிய மின் கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள சமநிலையற்ற தன்மையை முகாமை செய்து மின் சக்தியை பங்கீடு செய்யும் நோக்கில் மின்வெட்டை அமுல்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிற்பகல் மூன்று முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது வரையான காலப்பகுதியில் இந்த சுழற்சி முறையிலான மின் விநியோக தடை அமுல்படுத்தப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. தமது பிராந்தியங்களில் மின்வெட்டு இடம்பெறும் முறை குறித்து அறிந்து கொள்வதற்காக புதிய முறைமை ஒன்றை இலங்கை மின்சார சபை நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதன்படி மின்சார சபையால் அறிமுகப்படுத்தப்பட்ட இணையதளத்திற்கு பிரவேசித்து அல்லது மின்சார சபையின் கைபேசி செயலி மூலம் அல்லது ஒன்று ஒன்பது எட்டு ஏழு என்ற தொலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலம் அதை அறிந்து கொள்ள முடியும் என்று மின்சார சபை தெரிவித்துள்ளது. கொட்டாஞ்சேனை பெனடிக்ட் மாவட்டத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு ஏழு முப்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்களில் ஒருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
துப்பாக்கிச் சூட்டை நடத்திய குழுவை கண்டுபிடிக்க நான்கு போலீஸ் குழுக்கள் தற்போது விசாரணைகள் ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாற்றுக்காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை. பூர்வீக நிலத்தின் உரிமையாளர்களாகிய நாம் உரிமங்களுடன் இருக்க தையிட்டி விகாரை நிர்மாணிக்கப்பட்ட நிலப்பரப்பும் அதனை அண்டிய மக்களின் காணி நிலங்களும் விகாரைக்குரியதென்று கூறுவதை ஏற்க முடியாது என கூறியுள்ள தையிட்டி காணி உரிமையாளர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் பௌர்ணமி நாளன்று போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டெண் நேற்று பாரிய வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் அனைத்து பங்கு விலை சுட்டெண் நூற்றி அறுபத்தி எட்டு தசம் நான்கு ஒன்று புள்ளிகளால் குறைவடைந்துள்ளது. அந்த வகையில் கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்குகளின் மொத்த விலை சுட்டெண் நேற்று பதினாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு தசம் இரண்டு ஏழு புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. அதன்படி கொழும்பு பங்குச் சந்தையின் மொத்த புரள்வானது நேற்றைய தினம் இரண்டு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீட மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஞாயிற்றுக்கிழமையன்று புதுமுக மாணவர்களின் வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது மூன்றாம் மற்றும் நான்காம் ஆண்டு மாணவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டு பின்னர் அது கைகலப்பாக மாறியது. இதன்போது ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ் கொழும்புத்துறை வளம்புரத்தில் நீண்ட காலமாக போதை மாத்திரைகள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் இருபது போதை மாத்திரைகளுடன் ஞாயிற்றுக்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பீகாரில் வாட்ஸ்அப் செயலி மூலம் பள்ளி மாணவரும் மாணவியும் திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு அரங்கேறியுள்ளது. இதன் மூலம் ஏற்பட்ட பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாமல் போலீசாரும் பெற்றோரும் திணறி வருகின்றனர். இணைய உலகம் ஒரு கட்டத்தில் இம்சையான உலகமாக மாறிவிட்டதோ என்ற எண்ணம் தோன்றும் வகையில் அவ்வப்போது ஏதேனும் நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அப்படித்தான் பீகாரில் மாநிலத்தில் பெற்றோர் எதிர்ப்பை மீறி வாட்ஸ்அப் செயலி மூலம் பரஸ்பரம் ஒப்புதல் அளித்து இருவர் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இச்சம்பவம் பற்றிய விவரம் வருமாறு.
முசாபர்பூரில் வசிக்கும் பிளஸ் டூ மாணவர் ஒருவரும் மாணவியொருவரும் அறிமுகமாகி வாட்ஸ்அப்பில் மெசேஜ்களை பரிமாறி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இருவரும் ஒருவரையொருவர் நேசித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இருவரும் மைனர் என்பதால் அவர்களின் காதலை பெற்றோர் ஏற்க மறுத்துள்ளனர். இந்நிலையில் வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்றை மாணவிக்கு அந்த மாணவன் அனுப்பியுள்ளார். அதில் காபூல் ஹை, தமிழில் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அர்த்தம் என மூன்று முறை டைப் செய்து அனுப்பியிருக்கின்றார். பதிலுக்கு எதிர்முனையிலிருந்து மாணவியும் அதே பதிலை அனுப்ப அவரை அவரை மாணவனோ மனைவியாக ஏற்றுக்கொண்டுள்ளார். நோக்கியா நிறுவனத்தின் தலைவரும் தலைமை செயல் அதிகாரியுமான பெக்கா லாண்ட்ஸ்மார்க் நிறுவனத்தின் தலைமை பொறுப்பிலிருந்து விலகுவதாக திங்கட்கிழமை அறிவித்துள்ளார். பின்லாந்து நாட்டை சேர்ந்த நொக்கியாவின் வர்த்தகம் மேம்பட்ட நிலையை எட்டிய பின் தனக்கு அடுத்து சரியானதொரு ஆள் தலைமை பதவிக்கு தேர்வான பின் நொக்கியாவின் நிர்வாக ரீதியிலான பொறுப்பிலிருந்து தான் விலகுவேன் என்று முன்பு பெக்கா லாண்ட்ஸ்மார்க் கூறியிருந்ததை சுட்டிக்காட்டியுள்ள நோக்கியா நிறுவன இயக்குநர்கள் வாரியத்தின் தலைவர் சரி பால்டாப் மார்ச் முப்பதாம் திகதி பெக்கா லாண்ட்ஸ்மார்க் பதவி விலகுவதாகவும் அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு இறுதி வரை புதிய தலைவரின் ஆலோசகராக பெக்கா லாண்ட்ஸ்மார்க் செயல்படுவார் என்றும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து நோக்கியா நிறுவனத்தின் புதிய தலைவராக இன்டெல் நிறுவனத்தின் ஜஸ்டின் ஹொடார்ஸ் ஏப்ரல் முதலாம் திகதி முதல் பொறுப்பேற்கவுள்ளார். ஒரு காலத்தில் உலகெங்கிலும் அலைபேசி சந்தையில் கொலாச்சியா நோக்கியா ஸ்மார்ட் போன்கள் வருகைக்கு பின் விற்பனையில் சரிவை கண்டது. நோக்கியா கடினமான தருணங்களை எதிர்கொண்ட நேரத்தில் அந்நிறுவனத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர் லாண்ட்ஸ்மார்க் என்பது குறிப்பிடத்தக்கது. வங்கதேச தலைநகர் டாக்கா புகர் பகுதியில் அவாமி லீக் கட்சி தலைவர் வீடு சூறையாடப்பட்டதை தொடர்ந்து மாணவர் போராட்ட அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் மீது வன்முறை தாக்குதல் நடத்தியதாக நாற்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வங்கதேசத்தில் இட ஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர்களின் போராட்டம் கடந்த ஆகஸ்டில் தீவிரமடைந்து அவாமி லீக் கட்சியின் தலைவர் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார். தொடர்ந்து நோபல் பரிசு வென்ற முகம்மது யூனுஸ் தலைமையில் வங்கதேசத்தில் புதிய இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியதாகவும் மத அடிப்படைவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் இடைக்கால அரசு மீது குற்றச்சாட்டு உள்ளது. இந்நிலையில் வங்கதேச இடைக்கால அரசுக்கு எதிராக சமூக ஊடகம் வாயிலாக அந்த நாட்டு மக்கள் ஷேக் ஹசீனா கடந்த புதன்கிழமை உரையாற்றினார். இந்நிலையில் வங்கதேச இடைக்கால அரசுக்கு எதிராக சமூக ஊடகம் வாயிலாக அந்த நாட்டு மக்களுக்கு ஷேக் ஹசீனா கடந்த புதன்கிழமை உரையாற்றியுள்ளார். இதையடுத்து நாடு முழுவதும் அவாமி லீக் கட்சி நிர்வாகிகளின் வீடுகள், வணிகங்களை குறிவைத்து சூறையாடப்பட்டன.
ஷேக் ஹசீனாவின் தந்தையும் வங்கதேசத்தின் தந்தை என அழைக்கப்படுபவருமான ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வீட்டையும் போராட்டக்காரர்கள் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். அந்த வகையில் ஷேக் ஹசீனா ஆட்சியில் விடுதலை போர் விவகாரங்கள் துறை அமைச்சராக மொசம்மல் ஹக்கின் காசிப்பூர் வீடு கடந்த வெள்ளிக்கிழமை இரவு தாக்கப்பட்டுள்ளது. இச்செயலில் ஈடுபட்ட பதினான்கு பேரை அடையாளம் தெரியாத நபர்கள் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த அவர்கள் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று பனிப்போர். பன்னாட்டு கடற்பரப்பில் அணுக்கரு ஆயுதங்கள் பயன்படுத்துவதை தடை செய்யும் ஒப்பந்தத்தில் அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம், சோவியத் ஒன்றியம் உட்பட எண்பத்தேழு நாடுகள் கையெழுத்திட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருபத்தேழு ஆண்டுகள் சிறைவாசத்தின் பின்னர் Nelson Mandela Cape Town Victor Verster சிறைச்சாலையிலிருந்து விடுதலை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு குமாரபுரம் படுகொலைகள். இலங்கை இராணுவத்தினரால் குழந்தைகள் உட்பட இருபத்தி நாலு பேர் திருகோணமலை கிளிவெட்டி பகுதியில் குமாரபுரத்தில் படுகொலை செய்யப்பட்டனர். முப்பது பேர் காயமடைந்தனர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சரதோவ் ஏர்லைன்ஸ் விமானம் மாஸ்கோ அருகில் வீழ்ந்ததில் அதில் பயணம் செய்த எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.